வணக்கம். என்னென்னா இந்த இது சம்பந்தமாக நாங்கள் இந்த பிரதேச மக்கள் சார்பாக ஒரு தன்னில விளக்கத்தை சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. என்னென்னு சொன்னால், முதல்ல நாங்கள் ரோட்டில் வர பிரச்சனைக்கு முன்னாடி என்ன நடக்க போகிற பிரச்சனைக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. என்னென்னு சொன்னால், நாங்கள் இந்த பிரதேசத்தில் நடக்கிற எந்த வேலை திட்டம் சம்பந்தமாகவும் நாங்கள் யாரோடும் போய் விதண்டாவாதம் செய்வதில்லை. இந்த பிரதேசத்தில் வேலை செய்த உண்மையார் தன்னிறைவான ஒரு சதங்கள் எடுக்காத டிஓமார் கண்ட்ராக்டர் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு நன்றி பாராட்டுறோம். ஆகவே நாங்கள் இது சம்பந்தமாக இந்த கண்ட்ராக்டோடும் நாங்கள் மோதப்பட்டது இல்லை. ஏனென்று சொன்னால், இது சம்பந்தமாக எங்களுடைய அபிவிருத்திக்கு அவர் ரெண்டு பேரும் கண்கள், எங்களுக்கு அது சரி, அந்த பிரச்சனை எங்களுக்கு இல்லை. இப்போது நாங்கள் நடக்கிற விஷயத்தில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. என்னென்னு சொன்னால், இந்த ரோட்டில் ரோடு போடப்பட்டு கொண்டிருந்தது. இந்த ரோட்டில் என்ன நடக்கிறதுன்னு சொன்னால், உண்மையில இரவு நேரம் ரெண்டு மணி ஒன்றரை மணிக்கு அப்படி வருவார்கள், இரவு நேரமாக வேலை செய்வார்கள். சரி, முதலாவது பிரச்சனை. நாங்கள் பல நாட்களாக இதில் பார்த்து கொண்டு போகிறோம். பன்னெண்டு நான்கு அஞ்சு நாட்கள் நடைபெற்ற வேலையிலும் ஒவ்வொரு நாளும் பின்னர் தான் நடக்கிறது. இப்போ நாங்கள் அது கூட இரசல் சொன்ன போதும் அவர்கள் அதை கேட்கவில்லை. ஆனால் அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். இரண்டாவது பிரச்சனை, எங்களுக்கு இந்த தார் வந்து என்னென்னு சொன்னால், உண்மையில் ஏழு பேரல் ஆறு பேரல் தார் இருந்தது. அதில் நாலு பேரல் குறையாக இருந்தது, ரெண்டு பேரல் வந்து முழுசையாக இருந்தது. இந்த நாலு பேரல் குறையாக இருக்கிற என்பது மிக எங்களுக்கு பெரிய அதிருப்தியாக இருந்தது. ஏனென்றால் ஒரு பேரல் குறையா இருக்கலாம், ரெண்டு பேரை குறையா இருக்கலாம், நாலு பேரை குறையா இருக்கிறது என்பது மிகப்பெரிய அதிருப்தி. இரண்டா, எங்களுக்கு போதுமான அளவுக்கு இது பார்க்க காண்பதற்கு முன்னரே மக்கள் சினம் தெரிவித்தார்கள், எங்கள் இந்த புளிச்ச தோசையில கண் விழுந்த மாதிரி ரோட்டு இருக்கிறது, அது எப்படி இருக்கு எப்படி செய்யணும்னு சொன்னார். அவ எங்களுக்கு அதுவரையும் உண்மையிலே சமாத தொழில்நுட்பங்கள் தெரியாத காரணத்தினால நாங்கள் அதை அடையாளப்படுத்த முடியாது இருந்தது. அவை அன்றைய தினம் நாங்கள் இதை போய் பார்த்தபோது எங்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தி காத்திருந்தது. ஆனால் இந்த தார் வந்து பதிமூணு பன்னெண்டே முக்கால் தார் தர ஊற்றப்பட வேண்டும் என்று சொல்றார். அப்போ எங்களுக்கு மிகப்பெரிய அவதியாக இருந்தது, ஏன் இவ்வாறு நாலு பேரை குறையாக இருந்ததுன்னு சொன்னார். அப்போது ஒரு விளக்கம் சொல்லப்பட்டது. தவிசாளர் போது அந்த விளக்கத்தை பார்த்திருந்தார். அந்த சம்பவத்தில் அவர் சொன்னார், இது நாங்கள் வேறு இடத்திலிருந்து தாரை கொண்டு வந்தாங்க, வேறு இடத்திலிருந்து தார் குறியாக இரண்ட காணாது கொண்டு வந்தாங்க, ஆகவே அந்த குறி தான் இருந்தேன். அப்போது நான் அப்போ கேட்டேன். அவர் சொன்னார், நான் ஒவ்வொரு ரோட்டும் செய்கிற போது தார் காணா இருக்கேன். நான் அவர் தவிசாளரை பார்த்து கேட்கிறேன், உங்களோட டெக்னாலஜிக்கு முப்பது மீட்டருக்கு ஒரு பேரை போட தெரியா இருக்கிறார்களா? அப்ப என்ன செய்கிறார்கள், ஏன் அவர் செய்ய இல்லை? அவர் ஒவ்வொரு ரோட்டும் சொல்றார், தானே காணா இருக்குன்னு சொல்ற, அதை தவசால கேட்டு கொண்டிருக்கிறார். எனக்கு அது பெரிய அதிருப்தியா இருந்தது, ஏன் அப்படி கேட்டு கொண்டிருக்கிறார், அதுக்குரிய விளக்கம் சொல்லேன். சரி, ஆகவே எங்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அது பற்றி எங்களுக்கு மேலதிக நடவடிக்கை எடுத்து அது பற்றிய சரியான நடவடிக்கை உரிய அதிகாரிகள் எடுக்கப்பட வேண்டும். மூன்றாவது பிரச்சனை, நாங்கள் அன்றைய தினம் இந்த ரோட்டு போடுற இந்த கரை போடப்படுற போது என்ன நடைபெற்றுன்னு சொன்னால், உண்மையிலே இதனுடைய எஸ்டிமேட் வந்து அஞ்சு அஞ்சு லட்சத்து பதினைஞ்சாயிரம் ரூபாய் இருக்கிறது. இதனுடைய ஒதுக்கப்பட்ட அஞ்சு லட்சம் பதினஞ்சு கொங்கிரீட் கொங்கிரீட் மட்டும் அஞ்சு லட்சம் பதினைஞ்சாயிரம். அப்போ என்ன செய்யப்பட்டால், முதல்ல போடப்பட்டது என்னன்னு சொன்னால், முதல்ல போடப்பட்ட அதாவது இவர்கள் வந்து கதை கிராமத்தவர்கள் வந்து கதைக்கிறதுக்கு முன்னாடி போடப்பட்டது முக்கால் அடி அகலமும் முக்கால் அடி அகலமும் ஒன்று முக்கால் அடி ரெண்டு இஞ்சியும் நாலு இஞ்சியும், அதாவது முக்கா நாலு இஞ்சி உட்புறமும் வெளிப்புறம் ரெண்டு இஞ்சி தான் இருந்தது. பேருந்து பல முரண்பாடுக்கு பிறகு கொஞ்சம் மாற்றப்பட்டது. அதுக்கு பிறகு தவிசாளர் வந்து பிரச்சனை வந்தது. அப்போது நாங்கள் அவரை கேட்டோம், நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு குழப்பமாக இருக்கிறது, நீங்கள் உங்களுடைய எஸ்டிமேட்டை காட்டுங்கள். அவர் ஒன்றுமே இல்லை. ஒரு தவிசாளர் இந்த இடத்துல வர்ற போது ஒரு தவிசாளர் இந்த இடத்துல வர்ற போது தனக்கு எஸ்டிமேட் வந்து மக்களுக்கு குழப்பத்தை விளைவிக்க குழப்பத்தை தீர்க்க முடியாத தவிசாளர் இருந்தால் என்னோட சபையை நடத்துறது. இது இந்திய அரசாங்கம் ஊழல் இல்லாத அரசாங்கம் இருக்க வேண்டும். எங்களுக்கு மிக நேர்த்தியான விடயம் என்னன்னு சொன்னா, எந்த பிள்ளையும் ஜனாதிபதி புல விட்டாலும் நாங்கள் திருப்பி கேட்போம், ஒரு அமைச்சர் புல விட்டாலும் கேட்போம். எங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. சட்டம் எங்களுக்கு சமன், எங்களை எங்களை சட்டம் காப்பாற்றும். நாங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவை இல்லை. இதுவரை காலமும் நடக்கிற ரோட்ல நடக்கிற பிரச்சனை நடக்கிறது. ஆனால் மக்கள் முகத்துக்கு முன்னால் கதைக்கிறதில்ல, முதுகுக்கு பின்னாலும் கதைப்பார்கள், கதைச்சு விட்டு முடிச்சு விடுவார். ஆனால் இப்பொழுது பல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கிறது. ஆகவே நாங்கள் நாட்டில் ஊழல் இல்லாமல் ஒழிப்பதற்கு சகல மக்களும் அதில் மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும். நாங்களாம் ஊழல் ஒழிப்பதற்கு பக்கமாக இருக்க வேண்டும். அவை பிழை செய்ய தவறு செய்ய நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. அவை இதை வந்து அரசியல் சாயம் பூசுவதாக இருக்கிறார். இந்த பிரதேசம் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய கோட்டையாக இருக்கிறது. இதில் மாற்று கருத்துக்கிடம் இல்லை. இதில் எந்த இதில் இருக்கிற மக்கள் அத்தனை பேரும் தமிழ் தேசிய தான் போட்டவர்கள். எங்களுடைய கௌரவ பிரதேச உறுப்பினர் கண்ணன் அவர்கள் தான் போட்டவர்கள். ஆகவே இது அவருடைய கோட்டை. எங்களுக்கு இந்த அரசியல் சாயம் பூசி இந்த பெரிய இதை அவர் மறைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. இதை விட நாங்கள் வந்து மக்கள் குழப்பம் கேட்கிற போது டீயோ ஒரு கதையும் கதைக்க இல்லை, தவிசாளர் ஒரு கதையும் கதைக்க இல்லை. ஆனால் இந்த பிரதேச உறுப்பினர் கதைச்சார். இப்ப மக்களுக்கு தூய்மையான விளக்கத்தை தர முடியல, அதான் கவலையா இருக்கிறது. அவர் உண்மையை சொல்லி பிரச்சனை தீர்ந்தால் இவ்வளவு மக்களும் வந்திருக்க மாட்டார், இந்த பிரச்சனை மீறியும் வந்திருக்க மாட்டார். நாங்கள் இந்த மீடியா சந்திப்பை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவரெல்லாம் இந்த மீடியாவில் அவசரப்பட்டு மீடியா சந்திப்பு முதல் செய்தது. நாங்கள் செய்கிற நோக்கமே எங்களுக்கு இருக்கல. இரண்டா எங்களுடைய விளக்கத்தை பற்றி சொல்ல வேண்டும். நான் இதை திருப்பவும் சொல்றேன் என்னன்னு சொன்னால், எங்களோட பிரதேசத்தில் இந்த பிரதேசத்தில் தொடர்ந்து அவர் செய்யப்பட வேண்டும். அது செய்வதற்கு எங்களுடைய தொழில்நுட்ப உத்தியோகத்தர் அவசியம், ஒப்பந்தக்காரர் அவசியம். நாங்கள் அவருடைய எந்த முரண்பாடு போக மாட்டோம். அவர் சரியாக செய்கிற போது நாங்கள் நிச்சயம் அவர்களுக்கு பக்கமாக இருப்போம். பல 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 கடந்த காலங்களில் மிக நீட்டாக செய்வர்கள் இருக்கிறார். அவருடைய நாங்கள் நன்றிகள் பாராட்டு சொல்லுறோம். ஆகவே நாங்கள் சொல்லுவார், நாளைக்கு இந்த இடத்துல போனால் பிரச்சனை வரும், நாங்கள் காசு ஒதுக்க இல்லாது, அங்கே வேலை செய்ய முடியாது, அங்கே செய்ய மாட்ட விட மாட்டார், அங்கே எல்லாம் பிரச்சனை வரும்னு சொன்னார். என்னுடைய ஒரு ஒரு தரவுத்தளத்தில் வெளி என்ன நியூஸில் போட்டிருந்தார், இந்த இந்தியாவில் இருக்கிறவர் வந்து முழு முட்டாள்னு சொன்னார். நான் ஏற்றுக்கொண்டேன். ஏனென்று சொன்னால் இந்த இடத்தில் ஒவ்வொரு நாளும் இரவு வேலை செய்கிற போது ஒரு மக்கள் கூட கதைக்க இல்லை, ஒரு மக்கள் கூட கேட்க இல்லை. ஆகவே அவர் சொன்ன மிக ரொம்ப சரி. அது மட்டும் இல்லை, அவர் மட்டும் இல்லை, அந்த படிக்கிறவங்க இல்லை, படிக்காத அத்தனை ஒரு முட்டாளும் நான் ஏற்றுக்கொள்றேன். ஏன்னா ஒரு தரம் கேட்கல, அவர் சொன்னது சரி, அவர் சரியாக புரிஞ்சிருக்கிறார். சரி, ஆகவே அவர் சொன்னதில் எந்த விதமான கருத்தில் நான் அவர்களை மனப்பூர்வம் ஏற்றுக்கொள்றேன். அவர் சரியாக புரிஞ்சிருக்கிறாங்களே. இந்த பிரேயத்தில் வாழ்ற எல்லாருமே முட்டாள். ஏனென்றா இரவு நேரத்தில் எந்த பிரேயத்தில் யார் விடுவான்? ஒரு நாளே செய்யலாம் பரவாயில்ல, ரெண்டு நாள் செய்யலாம் பரவாயில்ல, நாள் முழுக்க அண்டு கூட இருபத்தஞ்சு பேக்கு சிமெண்டோட வந்து நிற்கிறார்கள். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் மேலுவாங்க மூன்று மணி அந்த டீ வந்த தவிசாளர் கேட்டிருக்கணும், இந்த இருபத்தஞ்சு பேக்கெட் சிமெண்ட் எப்ப செய்ய போறீங்க, இரவே செய்ய போறீங்க கேட்க ஒரு கேள்வியும் கேட்கல. எங்களுக்கு பெரிய அதிருப்தியா இருக்கு, பெரிய கஷ்டமா இருக்கு.
தவிசாளர் மூன்று பிடிக்கிறார்கள், காவல் காக்கிறார்கள், வேலையை தொடங்க சொல்றார். என்ன தேவை இருக்குது, என்ன நோக்கம் இருக்கிறது? நாங்கள் அவர்களை தெரிவு செய்து விட்டாங்க. எங்களுடைய மண்ணுக்காகத்தானே, எங்களுடைய பிரதேசத்தினுடைய வளர்ச்சியை தான் விட்டாங்க. அவருடைய சேவைகள் பாராட்டப்பட வேணும். அவர்கள் பல சேவை செய்திருக்கிறாங்க, நாங்கள் பாராட்டும். அது நாங்கள் நாங்கள் அந்த பாராட்டுகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் எங்களுடைய மக்களுடைய கோரிக்கைகள், எங்களுடைய மக்களுடைய வீதிகளை நாங்கள் புனரமைச்ச வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்கிறது. ஏன் அவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்பது எங்களுக்கு உரிய ஆபத்து. இதில் எந்த அரசியல் சாயம் இல்லை. இந்த பிரதேசம் முழுக்க இல்லை மக்கள் அத்தனை பேருமே தமிழ் தேசிய கூட்டமை தான் போட்டவர்கள். அவருடைய கோட்டையாக தான் இருக்கு, அதில் மாற்றுக்கிறது இல்லை. மக்கள் வேறு யாரிடம் சொல்வது என்பதுதான் பிரச்சனை. முதலாம் பட்டாளர் சொன்னார்கள், அங்கே என்ன உசான் மயூரனுக்கு சொன்னார்கள், சொல்லி நியாயத்தை கேட்டார். இவ்வளவு நடந்தது. இதுக்கு மேலாக ஒரு பெரிய மிகப்பெரிய அரசியல் சாயத்தை பூசி அரசியல் களங்கத்தை ஏற்படுத்தி மக்களுடைய உண்மையான செயற்திட்டத்துக்கு இது கொடுக்கப்பட்டு இருக்கிறவர்களை படித்தவர்களை முட்டாளாக்கி இப்படி செய்கின்றதை நினைச்சு நாங்கள் வேதனையும் மன வருத்தம் அடைகிறோம். சரியோ? ஆகவே இப்படி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது. இந்த ரோட்டுக்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படணும். உரிய அதிகாரிகள் இந்த ரோட்டுக்கு வந்து பார்வையிட வேண்டும். அதை பார்வையிட்டு இது போன்று எந்த பிரதேசத்திலும் நடக்கவே கூடாது. இது புள்ளியார் சொல்லி நான் நினைக்கிறேன். இதே மாதிரியான போக்கிலே போனாண்டால் தென்மராட்சியிலே எந்த உறுப்பினராலும் சரியா ரோட்டு போட முடியாது. எல்லா மக்களும் விழிப்புணர்வாக இருக்கிறார், தட்டி கேட்பார்கள். இந்த சின்ன பிள்ளை நாளை கேள்வி கேட்கும். ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு சட்டம் உங்களுக்கு மிக பலமாக இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது. ஊழல் இல்லாத நாடு வர வேண்டும். இந்த நாட்டிலே நாங்கள் அமெரிக்கா தேசங்கள் ஐரோப்பிய நாட்டு போறோம். ஏனென்று சொன்னால் ஒரு ஜனநாயகம், ஒரு ஊழல் இல்லாத ஒரு சட்டம் சமம் என்று மதிக்கப்படுற ஒரே ஒரு காரணத்தில் தான் இந்த மக்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நாட்டிலே நான் மறுமலர்ச்சிக்காக எங்களுடைய நாட்டிலே சட்டம் ஊழல் என்பதை இல்லா போகணும், பொதுவசதி இல்லா போகணும் சொல்ற நாட்டை நாங்கள் நேசிக்க வேண்டும். ஆகவே அந்த நாட்டுக்காக இருக்கிற மக்கள் குரல் கொடுப்பார்கள். எந்த இடத்திலும் எந்த வேலையாக இருந்தாலும் சரியா செய்யணும், செய்யாட்ட அந்த வேத்தி பூர்த்தி அடைய மாட்டா என்பதை நான் இந்த அடுத்த திருவா சொல்லுகிறேன். ஆகவே தயவு செய்து சொல்ற எல்லாரும், வேலை செய்கிற எல்லாரும் என்ன செய்யணும்னு சொன்னால் மிக கவனமாக, நாடு மாறிவிட்டது, நாட்டுக்கு நாங்கள் மாறிக்கொள்ளணும். நாங்கள் பழைய நிர்வாக கட்டமைப்பிலும் பழைய சிந்தனையிலும் நாங்கள் இருக்கிறோம். ஆகவே நிச்சயமாக மாறினால்தான் நாங்கள் நிரந்தரமான நிம்மதியான ஒரு பெரிய அபிவிருத்தியையும் நல்ல நாட்டையும் நாங்கள் உருவாக்க முடியும் என்று கூறி இந்த சந்தர்ப்பம் வழங்கியது நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.